லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோனித்தமச்சுபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2184வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியினுடைய 3வது பாசுரம் 733வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இது 33வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணதாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். விண்ட மலர் எல்லாம் மூதினி என் பெருதி அண்ட முதல்வன் அமரர்கள் எல்லோரும் கண்டு வணங்கும் கண்ணபுரத்தெம்பெருமான் வண்டு நறுந்துழாய் வந்து ஊதாய் கோல் தும்பி. இந்த வண்டானது வழக்கம் போல பரகால நாயகினுடைய முடிமேல் இருக்கக்கூடிய நறுமலர்களிலே தேன் எடுக்க வருகிறது. வந்து பார்த்தால் அவருக்கு அதற்கு ஏமாற்றமே மிஞ்சி இருக்கிறது. ஏனென்றால் பரகால நாயகி விரகதாபத்தால் பெருமாளை பிரிந்ததனால் மலர் சூடாமல் சோர்வுற்றிருக்கிறாள். அவள் வண்டை பார்த்து கேட்கிறாள், இப்படி வந்து கண்ட கண்ட பூவலெல்லாம் வந்து நீ தேன் எடுக்கணும்னு நினைக்கிறியே, இதனால் உனக்கு என்ன லாபம்?
துளி கூட கைப்படாமல் கிள்ளாமல் இருக்கக்கூடிய நறுந்துழாய் என்கிற துளசி மாலையை பெருமாள் அணிந்திருக்கிறான் சௌரிராஜ பெருமாள். அங்கே சென்று அந்த மீது படிந்து அங்கிருக்கிற நறுமணத்தை பற்றி வந்து ஊதினால் கூட உனக்கு ஜென்மம் சாபல்யம் அடையும். அதை விட்டுவிட்டு கண்ட கண்ட மலர்களிலெல்லாம் நீ தேனை பருகுவதால் எண்ணத்தை பெறப்போகிறாய்? அதனால் உனக்கு வாழ்விலே என்ன கிடைத்து விடப் போகிறது? நீ கண்ட கண்ட மலர்களை எல்லாம் தேடி தேடி சுற்றி வருகிறாயே, அதை வேண்டாம், விட்டுவிடு. நான் சொல்லுகிறேன் கேள். அண்ட முதல்வன், அமரர்களுக்கெல்லாம் அதிபதி, அவர்களெல்லாம் வந்து வணங்கக்கூடியவனாக திருக்கண்ணபுரத்திலே சௌரிராஜ பெருமாள் இருக்கிறான். இந்த பெருமாள் மீது சாத்தப்பட்டிருக்கிற துளசி மாலை மீது போ, அங்கு போய் அந்த மலர் மீது நீ தேன் எடுக்க வேண்டாம். அந்த துளசி மாலை மீது நீ உன் உடம்பை போட்டு புரட்டி எடு. புரட்டி எடுத்து வந்து என் தலை மீது வந்து அந்த வாசனையை ஊதினால் கூட போதும், நான் தெளிவடைவேன். நீயும் அப்படி செய்வதனால் வாழ்விலே வாழ்ச்சி பெறுவாய். கண்ட கண்ட பூவெல்லாம் போய் தேன் எடுக்கிறதுல என்ன கிடைக்க போகுது உனக்குன்னு வண்டை பார்த்து சொல்ற மாதிரி உள்ள பாசுரம். கோல் தும்பி என்றால் தும்பியை பார்த்து சொல்கிறார். விண்ட மலரெல்லாம் என்றால் எங்கெல்லாம் புஷ்பம் பூத்திருக்கிறதோ அதையெல்லாம் போய், ஊதி என்றால் ஒலி செய்து கொண்டே ரீங்காரம் இட்டு கொண்டே போய் தேனெடுக்கிறாயே, அதனால் என்ன பெறுதி, அதனால் உனக்கு என்ன கிடைக்க போகுது? அண்ட முதல்வன் என்றால் பரமபதத்திற்கு நாயகனாக இருக்கக்கூடியவனும், அமரர்கள் எல்லோரும் பண்டு வணங்கும் என்றால் தேவர்கள் எல்லாம் தங்களுடைய அகங்காரத்தை தொலைத்து விட்டு எப்போதும் வந்து நாராயணா நாராயணா என்று சேவிக்க பெறுகிறவனுமான பெருமாள் தான் இங்கே கண்ணபுரத்திலே சௌரிராஜனாக இருக்கிறான். வண்டுகள் படிந்து பரிமளம் மிக்க திருத்துழாயை அவன் அணிந்திருக்கிறான். அதிலே போய் உன் உடலை புரட்டி கொண்டு வந்து அதை என் மீது ஊதுவாய் என்று சொல்கிறாள். அல்பமான இந்த பூக்களிலிருந்து தேனை எடுப்பதனால் நீ பெறப்போவது என்ன என்று கேட்கிறான். வண்ணம் திரியும் மனம் குழையும் மனமே மானம் இல்லாமையும் வாய் வெளுப்பும் உண்ணல் உறாமையும் உள்மெலிவும் ஓத நீர் வண்ணன் என்பான் ஒருவன் தன் அம் துழாய் என்னும் மாலை கொண்டு சூடத்தடியும் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் ஒரு பாசுரத்திலே. இப்படி நீ கண்ட கண்ட மலரெல்லாம் சென்று தேனெடுப்பதை நிறுத்திவிட்டு பெருமாள் மீது இருக்கிற துளசி மாலை மீது உன் உடலை புரட்டி கொண்டு வந்து அதை என்னுடைய முடிக்கற்றையின் மீது ஊதுவாய், நான் தெளிவு பெறுவேன் என்று தும்பியை பார்த்து சொன்னதான அழகான பாசுரம். இந்த பாசுரம் பரகால நாயகியாக பிரிவாற்றமையால் பேசிய மற்றொரு பாசுரம் இது. மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம்.
விண்ட மலரெல்லாம் மூதினி என் பெருதி, அண்ட முதல்வன் அமரர்கள் எல்லோரும் கண்டு வணங்கும் கண்ணபுரத்தெம்பெருமான் வண்டு நறுந்துழாய் வந்து ஊதாய் கோல் தும்பி. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.